ஆஷூராவினுடைய நோன்பை பற்றி சில விஷயங்கள். முதல் கட்டமாக ஆஷூராவிற்குரிய அர்த்தம் என்ன சொல்கிறாங்க. ஆஷூரா என்று சொன்னால் ஆஷிர், பத்தாவது. இப்போ பத்தாவது தினத்தை குறிப்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தை ஆஷூரா. இந்த நேரத்தில் நோன்பு வைப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ நாமெல்லாம் தெரிந்திருக்கிறோம், ஆஷூரா என்று சொன்னால் பத்தாவது என்பதை குறிப்பதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இது. இரண்டாவது, ஆஷூராவுடைய நோன்பு வைப்பதற்குரிய காரணம் என்ன? இதை பற்றி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. வ குரைஷுன் கானத் தஸூமு யௌமுல் ஆஷூரா ஃபில் ஜாஹிலிய்யா. இஸ்லாம் வருவதற்கு முன்னதாகவே ஆஷூராவினுடைய காலத்தில் குறைஷிகள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அன் ஆயிஷத் ரதியல்லாஹு அன் அவங்க அறிவிக்கிறாங்க, கான யௌமுன் ஆஷூரா தசூமுனஹு குரைஷுன் ஃபில் ஜாஹிலிய்யா. ஐயா, அறியாமை காலத்திலேயே குறைஷிகள் இந்த ஆஷூராவினுடைய நோன்பில் நோன்பு வைப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். வகான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு, நபியவர்களும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ இஸ்லாம் வருவதற்கு முன்னதாகவே ஆஷுராவினுடைய நோன்பை குறைஷிகள் வைத்து கொண்டிருந்திருக்கிறாங்க. இந்த நோன்பிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அன் ஃபத்லி யௌமில் ஆஷுரா சியாமு யௌமுல் ஆஷுரா, யார் ஒருவர் ஆஷுராவினுடைய நோன்பை நோக்கிறாரோ, அஹ்தசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர சனா, அல்லாஹ்விடத்தில் ஒரு வருடத்துடைய பாவத்தை மன்னிக்கப்படுவதை நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப முதல் கட்டமாக நாம் தெரிந்து கொண்டோம் ஆஷுராவினுடைய பெயர் என்ன, ஆஷுராவினுடைய காலத்தில் எப்படி இஸ்லாம் வருவதற்கு முன்னதாகவே நோன்பு வைத்திருக்கிறார்கள், அடுத்து ஆஷுரா நோன்பு வைப்பதனுடைய சிறப்பை பற்றி நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த இடத்துல நிறைய ஹதீஸ்கள்ல வர சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள்ளே நுழையும் பொழுது அந்த நேரத்தில் குறைஷிகள் நோன்பு வைப்பவர்களாக இருந்தாங்க. யூதர்கள் யூதர்களும் நோன்பு வைத்திருந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, லிம தசூமு, எதற்காக வேண்டி நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள் என்பதாக கேட்டவுடன் இவங்க சொல்றாங்க, இந்த நேரத்தில் தான், இந்த நாளில்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுடைய மூசாவை கொடிய மன்னனான ஃபிரௌனிடத்திலிருந்து பாதுகாத்தான் என்பதாக யூதர்கள் சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹ்னு அஹக்கு பி இத்திபாஇஹிம் மூசா, நாங்கள் உங்களை விட மூசாவை பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் என்பதாக சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருடம் நான் இருப்பேனேயானால் ஒரு நாள் சேர்த்து நான் நோன்பு வைப்பேன் இருக்காங்க. அப்ப நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், பத்தாவது தினத்தில் நோன்பு வைப்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்பது அல்லது பதினொன்று ஏதேனும் ஒன்றை சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ குறிப்பாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம், ஆஷராவினுடைய நாட்களிலே மிக முக்கியமான சில அமல்களை சொல்லி காட்டுறாங்க. முக்கியமான சில அமல்கள் அதுல முதலாவது சொல்றாங்க அல் இஸ்திக்ஃபார், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இந்த நாட்களில் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருப்பது சொல்லி காட்டுறாங்க. அல் இஸ்திக்ஃபார் தொடர்ந்து செய்யணும். சையீதுல் இஸ்திக்ஃபாராக இருக்கட்டும், மற்ற இஸ்திக்ஃபார்களாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபாரை கேட்டுக்கொண்டே இருப்பது. இரண்டாவது அஸ்ஸௌம், நோன்பு வைப்பது. மூன்றாவது அத்தவஸ்ஸு அலல் அஹ்லி வல் இயால், குடும்பங்களுக்கு இந்த நாளில்தான் அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்பதாக ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ஹஸ்ஸன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுல் ஆஷுரா, நபியவர்கள் ஆஷுராவுடைய தினத்தில் மூன்று விஷயங்களுக்காக வேண்டி குறிப்பாக்குவார்கள். முதலாவது அஸ்ஸியாம், சியாம் நோன்பு வைப்பார்கள். இரண்டாவது அல் இஹ்திஃபால், அதிகமாக தன்னை பாவ மன்னிப்பில் சேர்த்துக் கொள்ளுவார்கள், சந்தோஷ மிகுதியாக இருப்பார்கள். மூன்றாவது அத்தவஸ்ஸு அலல் அஹ்லில் வல் இயால், குடும்பத்தினருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த நாட்களில் செலவு செய்வார்கள் என்பதாக ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய இந்த ஆஷுராவினுடைய நோன்பை சரியான முறையில் அமல் செய்து அல்லாஹுக்கு பிடித்த அடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.